அளவுக்கு மீறிய ரசனையும் மனிதனுடைய வாழ்க்கையை என்ன செய்யும், பாதிக்கும். அதிகமாக ரசிக்கக்கூடிய தன்மைதான் பாடல். இந்த பாடல், நடனங்கள், நாடகங்கள், சினிமாக்கள், உணர்வுபூர்வமான இந்த உரைகள், இது போன்றவைகள் எல்லாம் நீங்க உள்வாங்கி வளர்ந்தீங்கன்னு வைங்களேன், நல்ல தலைவரை உருவாக்க முடியாது. இதெல்லாம் ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா அரபு உலகத்துல இந்த விஷயங்கள் எல்லாம், இந்த பாடல்கள், ஆடல்கள், நாட்டியங்கள், நாடகங்கள் எல்லாம் பெண்களோடு சம்பந்தப்பட்டது. ஒரு காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் பெண்களோடு சம்பந்தப்பட்டது. இந்த பெண்களோடு உதாரணமா தபலா அடிக்கலாம், சலங்கை இல்லாத தபலா அந்த ட்ரம் அடிக்கலாம் அப்படி என்று சொல்ற செய்தியெல்லாம் பாத்தீங்கன்னா பெண்களோடு சம்பந்தப்பட்டது எல்லாமே. எல்லாம் ஒரு காலத்துல பெண்களோடு அடிக்கலாமான்னு அனுமதி எடுத்து போட்டு செய்ய பார்க்கிறது யாரு? ஆண்கள். அப்ப எல்லாம் என்ன காட்டுதுன்னு சொன்னா தலைமைத்துவ பண்பே கிடையாது. ஒரு சிறந்த ஒருவரை உருவாக்க முடியாது. பிள்ளையிடத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றார் ரசூலாங்களை பார்த்து, வமா அல்லம்னாஹு ஷிஅர வமா யம்பகி லஹு. கவிதையை அவருக்கு கற்றுக் கொடுக்கவும் இல்லை, அவருக்கு தகுதியும் இல்லை. அவருக்கு கவிதை படிப்பது அவருக்கு தகுதியும் இல்லை என்றார். அல்லாஹ் இன்னொரு சொல்ற நேரத்தில் என்ன, கவிஞர்கள் வீணர்களையே பின்பற்றுவார்கள். கவிதை இஸ்லாம் கொச்சை செய்யல, ஆனா கவிதையுடைய இயல்பு என்ன தெரியுமா? அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதின் யஹீமுன். எல்லா பள்ளத்தாக்களையும் ஏறி இறங்குறத பார்க்கலன்னு இருக்கிறாங்களா? அப்படியே சும்மா கற்பனை பண்ணிக்கிட்டு போவதே தவிர அவனால யாரையும் என்ன செய்ய முடியாது. எந்த பெரிய தலைவர்களும் எந்த பெரிய உண்மையான ஆட்சியாளர்களும் கவிஞர்களாக இருந்ததில்லை. அது இந்த நூற்றாண்டுல மட்டும்தான் பாப்பீங்க. எதன் காரணமா பாப்பீங்க? ரசனை உருவாக்கிய தலைவர்கள், ஆளுமை உருவாக்கிய தலைவர்கள் அல்ல, ரசனை உருவாக்கிய தலைவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகள் ஒரு சிறந்த ஆளுமை மிக்க மனிதனாக வரணுமா, சில திறமைகள் அவன்கிட்ட இருக்கவே கூடாது. நல்லா பாடுறானாண்டா நல்லா ஊக்குவிச்சு பாடகராவான்னு சொல்லிடக்கூடாது. அதை அப்படி சைட்ல வச்சிடணும். எப்ப பாடணும்? பிரயாணம் போற நேரங்கள்ல, ஓய்வு கிடைக்கிற டைம்ல, சும்மா ரசிக்கிறதுக்குரிய சப்ஜெக்டா வைக்கணுமே தெரியும். இஸ்லாமிய பாடல் அப்படின்னு மிம்பர் வந்து படிக்க வச்சிடக்கூடாது. இஸ்லாமிய பாடல் என்று தவ்வாவுடைய ஊடகங்களில் இஸ்லாமிய பாடலும் உண்டு கொண்டு வந்துடக்கூடாது. ரசூலுல்லாஹ் அப்படி கொண்டு வந்தாங்களா? ரசூலுல்லாஹ் இதெல்லாம் எங்க வச்சாங்க? பிரயாணத்துல, அங்க இங்க எந்த இடத்துல தான் வச்சாங்க. பெருநாள் நாள்ல இந்த மாதிரி இடங்கள்ல வைத்தார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது போன்றவைகள் வாழ்க்கையை நிச்சயமாக பாதிக்கும். அதான் எங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ரசனை, அளவுக்கு மீறிய அனுதாபங்கள், இவைகள் எல்லாம் ஆளும் ஒரு நல்ல ஒரு தலைவர் உருவாக்குவதை நிச்சயமாக பாதித்தே ஆகும் என்பதை நாம் என்ன செய்து விடக்கூடாது, மறந்து விடக்கூடாது. இது போன்றவைகள் எங்களை கவர விடுவதிலிருந்து நாங்கள் தூரமாக வேண்டும். இது போன்றவைகள் எங்களை எது எங்களை ரசிக்க செய்தாலும் எது உள்வாங்கினாலும் இதனால என்ன பிரயோஜனம், இந்த ரசனையால், இந்த கவர்ச்சியால், இந்த அனுதாபத்தால் என்ன பிரயோஜனம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுதாபத்தை எந்த அளவுல வரவேற்கிறாங்கன்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுல வந்து ஒரு அழகான ஒரு விரிப்பு, உட்கார்றதுக்கு ஒரு அழகான விரிப்பு போடப்பட்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கானலா யருத்துல் ஹதியா, எந்த அன்பளிப்பு வந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஒரு பணிவான ஒரு தலைவர். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹாதியா ஆயிஷா, ஆயிஷாவை என்ன ஏதுன்னு கேக்குறாங்க.
அப்ப சொல்றாங்க, ஒரு அன்சாரி பெண்மணி நீங்க உட்கார்றதுக்காக வேண்டி கொண்டு வந்து வச்சாங்க, தந்தாங்க. வீட்டை வந்து பாக்குறாங்க, வீட்டுல எதுவுமே இருக்கிறதுக்கு என்ன இல்ல, அதனால அவங்களுக்கு கொண்டு வந்து தந்தாங்க. இதுக்கு பேர் என்ன? அனுதாபம். இதுக்கு பேர் ஹதியா இல்ல, இதுக்கு பேர் என்ன? அனுதாபம். அனுதாபம் என்பது ஒரு மனிதனுடைய இயலாமையின் காரணமாக அவர் மீது ஏற்படக்கூடிய கருணை. ஹதியான்றது அதல்ல. ஒருவரது இயலாமையின் காரணமாக அவர் மீது ஏற்படக்கூடிய கருணை, வெறும் கருணை அல்ல, அவருடைய இயலாமையின் காரணமாக வரக்கூடிய கருணை. அதனாலதான் குர்ஆன் அல்லாஹ் தஆலா அதாவது விபச்சாரம் செய்து அதற்காக வேண்டி தண்டிக்கப்படக்கூடியவர்களை பார்த்து வலா தஅஹுதுக்கும் பிஹிமா ரஃபான்றான். ரஹ்மா என்று சொல்லல, அவர்கள் மீது உங்களுக்கு கருணை ஏற்படக்கூடாது என்று சொன்னா ரஃபத் என்றான். ரஃபத் என்று சொல்றது அனுதாபம், அதாவது கவலை கலந்த கருணை, இது ஏற்படக்கூடாது என்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார். ரசூல் அவங்க சொல்றாங்க, ஆயிஷா சொல்றாங்க, இப்படி அன்சாரி பெண்மணி தந்துட்டு போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருத்திஹியா ஆயிஷா, இதை திருப்பி கொடுங்க. நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை திருப்பி கொடுங்கள். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அழகாக இருக்குது அல்லாஹ்வின் தூதரே, இதை போய் திருப்பி கொடுக்க சொல்றீங்களே அப்படின்றதுக்கு அழகாக இருக்கிறது அல்லாஹ்வின் தூதரே அப்படின்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருத்திஹி ருத்தி, திருப்பி கொடுத்து விடுங்கள் ஆயிஷாவே என்று அழுத்தமா என்ன செய்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் ஷா அல்லாஹு லஅஜ்ரா ஜிபால உஹதின் ذهبன் ஃபீ பைத்தி, அல்லாஹ் நாடி இருந்தால் உஹது மலையை என் வீட்டுக்குள் தங்கமாக கொண்டு வந்து சேர்த்திருப்பார். இந்த அல்ல, அல்லாஹ் நாடி இருந்தால் உஹது மலை என் வீட்டுக்குள் தங்கமாக கொண்டு வந்து சேர்த்திருப்பான் அல்லாஹு தாலா. அல்லாஹு தாலா என்னை இப்படி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் எனக்குரிய நிலைமையில அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், எனக்குரிய தரத்தை அல்லாஹ் தந்து வைத்திருக்கிறான். யாரும் அனுதாபம் காட்ட தேவையில்லை என்பதை ரசூலாங்க என்ன செய்யறாங்க, அதை சொல்ல வருகிறார். ஆனா அனுதாபம் காட்டினாலே நமக்கு சந்தோஷம். யாரா நமக்கு அனுதாபம் காட்டிட்டா உலகத்துக்கு லாபம் தானே, உடனே அனுதாபம் காட்டிட்டான்னா சந்தோஷம். இது ஒரு தலைமைத்துவ பண்பே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், அல்லாஹும்ம ஜஅல் தஆம ஆலி முஹம்மதின் கூதா, முஹம்மதுடைய குடும்பத்துடைய உணவுகளாக ரொட்டி துண்டுகளை ஆக்கி வைப்பாயாக யா அல்லாஹ். ரசூலுல்லாஹ் முஹம்மதுடைய குடும்பத்தின் உணவுகளாக ரொட்டி துண்டுகளை ஆக்கி வைப்பாயா, கூத்தன் சொல்ற ரொட்டி, இது போன்றவைகள், இதை எனக்கு தருவாயாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இதான் மிக முக்கியமான இடம். நமக்கு கிடைச்சதெல்லாம் ஹலாலா இருந்தா நமக்கு நல்லது நம்ம நினைச்சிடக்கூடாது. அனுதாபம், ரசனை இவைகள் எங்கள் ஆளுமைகளை பாதிக்கும் என்கின்ற உணர்வு நமக்கு என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். எதை ரசிக்கிறதுக்கு கொண்டு வந்து முன்னால வச்சாலும் உடனே ரசிச்சிடக்கூடாது. எது அனுதாபப்படுற மாதிரி இருந்தாலும் எது அனுதாபப்படக்கூடாது. மார்க்கம் என்ன சொல்லுதுன்னு மார்க்கத்தை முன்னால வைங்க.
மார்க்கத்தை முன்னால வைத்து அனுதாபப்படலாமா? பட வேண்டியது. எவ்வளவு அந்த அளவுல உள்ளம் கவருதே, உள்ளம் ஈர்க்குதே என்பதற்காக வேண்டி நம்ம பின்னால போனோம் என்று சொன்னால் அது எமது ஆளுமையை பாதிக்கும், நம்ம தலைவராக உருவாகவும் முடியாது. சமுதாயம் அப்படித்தான் என்ன செய்யும், இருக்கும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நேரத்தை பாதிக்கிறது இந்த சினிமா என்பது. இரண்டாவது, எங்களது உயர்வட்ட லட்சியங்களை அதை என்ன செய்கிறது, காட்டுகிறது. மூன்றாவது, எங்களது ரசனையை மூலதனமாக்குகிறது. நான்காவது, எமது அனுதாபத்தை என்ன செய்கிறது, அது பயன்படுத்துகிறது. இந்த உணர்வுகள் சரியான முறையில் நிர்வகிக்கப்பட வேண்டும். இது நிச்சயமாக ஒரு சிறந்த தலைவராக உங்கள் குழந்தை உருவாக்க நீங்க நினைத்தால் இந்த ஆடல் பாடல் சினிமா கூத்துக்கள் எல்லாம் அவனது ரசனை வட்டத்துக்குள்ளே வரக்கூடாது. என் பிள்ளைக்கு பாட்டை போட்டா ரசிக்கிறான் இல்ல என்றா கவலைப்பட வேணாம், ரசனை இல்லாதவனா வருவாண்டு தலைவரா வரப்போறான்னு நினைங்க. இதுல எல்லாம் அவனுக்கு ரசனை இல்லை என்று சொன்னார். இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, உலகத்துல சர்வதேச தலைவர்கள் எல்லாம் அந்த சினிமாவுக்கு பின்கால உட்கார்ந்து இருந்தாங்கன்னா நிலைமை என்ன உலகம்? இன்றைக்கு ஒரு ரெண்டவர் புதிய படம் ஒன்று ரிலீஸ் ஆகுதுன்னு போய் அவன் ஹோல்ல உட்கார்ந்துட்டு இருந்தான்னா இந்த உலக தலைமைத்துவ நிலைமை இது போன்றவைகள் அவனுக்கு ரசிக்க கூடாது. இது போன்ற ஆனா அவன் என்ன செய்யறான், கெட்ட தலைவர்களாக இருந்தா மக்களுக்கு இதை கொடுத்துட்டு அவன் எங்களே பார்க்க மாட்டான். மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டோம்டா நீ சினிமா ஹோல் எல்லாம் கொண்டு போய் அவன் எதை கவனிக்க மாட்டான், நம்மளே பார்க்கவே மாட்டான். அவன் ஒரு கற்பனை உலகத்துல அனுப்பி போட்டு நம்ம ஆட்சி என்ன செய்யலாம், செய்து கொண்டிருக்கலாம் என்றதை அவன் தெரிஞ்சு வச்சுக்கிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நம்ம இயல்புலே கவனமாக இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் இஸ்லாம் ஹராம் என்ற சினிமாவை நான் அவங்க மோதி உள்வாங்க போனதால் ஏற்பட்ட மோசமான விளைவுகள். அல்லாஹ் தடுத்த இடத்திலே நம்ம நிறுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு உலக ரீதியாக கூட நிறைய நன்மைகள் என்ன செய்யும், கிடைத்திருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த முறையில் மார்க்கத்தின் நோக்கங்களை புரிந்து அதை நடைமுறைப்படுத்திய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவார்.